விசுவாசத்தோடு நிக்கிறது என்பது தரிசனம் இல்லை என்பதுதான் இந்த இடத்துல பவுல் சொல்றாரு. மலையை பெயர்க்கத்தக்க விசுவாசம் எனக்கு இருந்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் நான் ஒன்றுமில்லை. விசுவாசம் என்பது என்னன்னா, அன்பினுடைய ஒரு அன்பு ரீச் பண்ணக்கூடிய ஒரு வழியை தவிர நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு அந்தஸ்து அல்லது ஒரு சுயமரியாதை. விசுவாசம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வழி, எப்படி வேணா சொல்லலாம். அது வந்து என்னன்னா டெஸ்டினேஷன் இல்லை என்பதை தான் என்ன பண்றாருன்னா இந்த இடத்துல சுட்டி காட்டுறாரு. அப்போ அந்த அன்புக்குள்ள கிறிஸ்டியானிட்டி வராத பொழுது என்ன அப்படின்னா, தேவனுடைய அந்த ஒரிஜினல் அந்த சாயலை நம்மளால அறிஞ்சு கொள்ள முடியாது. நம்மளால என்ன பண்ண முடியாது, தேவனுடைய ஒரிஜினல் சாயலை அறிந்து கொள்ள முடியாது. அதுல ஒரு கன்ஃபியூஷன், ஒரு குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும். சரியா என்ன பண்ண முடியாதுன்னா கிட்டி சேர முடியாது. தேவன் கிட்ட கிட்டி சேர முடியாதனால, தேவனை சரியா புரிந்து கொள்ள முடியாதனால அந்த அதை இங்க என்ன பண்ண முடியாது, பரலோக ராஜ்யத்தினுடைய கலாச்சாரத்தை பூமியில கொண்டு வர முடியாது. பரலோக ராஜ்யத்தினுடைய கலாச்சாரத்தை பூமியில கொண்டு வரணும்னா அன்புல தான் கொண்டு வர முடியும் என்பதுதான் இங்க சுட்டி காட்டப்படுது. மலையை பெயர்க்கத்தக்க விசுவாசம் உனக்கு இருந்தாலும் கூட அன்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லை சொல்லிட்டு சொல்லப்படுது இல்லையா? அப்போ அந்த விசுவாசத்தினுடைய அந்த வழி என்பது எங்க போகணும் சொன்னா அன்புல போய் முடியும். அதுதான் தரிசனத்தை பேசணும். ரெண்டு விதமான ஒரு சேலஞ்சிங் நமக்கு இருக்கு. ரெண்டு விதமான சேலஞ்சிங். முதல்ல என்ன அப்படின்னா, after falling after falling of Adam, before falling of Adam. இந்த ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. நம்ம ரீச் பண்ணக்கூடிய ரெண்டு விஷயம் என்னன்னா முக்கியமானது. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க விசுவாசத்தை கொண்டு ரீச் பண்ண முடியாது. விசுவாசத்தை கொண்டு இந்த ரெண்டு விஷயத்தை ரீச் பண்ண முடியாது. வெறுமனே விசுவாசத்தை விசுவாசம் தான் டெஸ்டினேஷன் சொல்லிட்டு நீங்க நிறுத்திட்டீங்கன்னா உங்களால என்ன பண்ண முடியாது, இதை இதை ரீச் பண்ண முடியாது. ரெண்டு நீங்க ரீச் பண்ணி ஆகணும். முதல்ல ரீச் பண்ண வேண்டியது after falling of Adam. Second reach பண்ண வேண்டியது பிஃபோர் ஃபாலிங் ஆஃப் ஆடம். ஆதாமனுடைய விழுகைக்கு பிறகு, ஆதாமனுடைய விழுகைக்கு முன்பு. அப்போ அன்பு வச்சுதான் என்ன பண்ண முடியாது, ரீச் பண்ண முடியாது. விசுவாசத்தோட நீங்க நின்னுட்டீங்கன்னா அது என்ன பண்ண முடியாது, ஆதாமனுடைய அந்த பிஃபோர் ஃபாலிங் ஆஃப்டர் ஃபாலிங் என்ன பண்ண ரீச் பண்ண முடியாது. பூமி மேல பரலோக ராஜ்யம் வர, அதாவது திரும்ப ஏதேன் கிடைக்காது. திரும்ப ஏதேன் மீட்கப்பட வேண்டும் சொன்னா தரிசனத்தை முழுமையா பேசினாதான் ஏதேனுடைய வாழ்க்கைக்குள்ள வர முடியும் நம்மளால. அப்ப முதல் முதல் நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, ஆதாம் எங்க தப்பு பண்ணானோ அதே வழியில நம்ம போனாதான் என்ன பண்ண முடியும். ஆதாம் எங்க தப்பு பண்ணானோ அதே வழியில எப்படி எல்லாம் அவன் உருவாக்க தப்புனால எதுதான் உருவாச்சோ அதே வழியில போய் தான் அந்த தப்பை சரி செய்ய முடியும்.
டிவி பார்க்காத, டிவி நல்ல விஷயம், அதை தப்பான காரியத்தை அவன் கொண்டு வந்தான், அதை நம்ம பிடிக்கணும் எப்படி? இன்னைக்கு மத போதகம் எப்படி இருக்குது? மொபைல் பார்க்காத, டிவி பார்க்காத, இவங்க கிட்ட பேசாத, அவங்க கிட்ட பேசாத சொல்லுது. அப்போ நீ அந்த வழியை நீ ஜெயிக்கல அப்படி சொன்னா எப்படி நீ வந்து மீட்க முடியும் இந்த உலகத்தை? அரசியல் பேசாத. எந்த அரசியல்? அரசியல் என்பது நல்லது. அல்லேலூயா. தேவனே ஆண்டு கொண்டிருந்தார் மனுஷர்களை. ஆனா ஜனங்க என்ன பண்ணுச்சு? ராஜா ஒண்ணு சொல்லுச்சு. ஆளுகை, அரசாங்கம், தேவனுடைய அரசாங்கம் என்பது நல்லது. அது ஆதாமுடைய அறிவு கெடுத்து போட சொன்னா நீ வெறுத்துணுமா? யார் மேலேயோ இருக்கிற கோபத்துல சாப்பாடு எட்டி வதீங்களாமா? அப்பா என்ன சொல்லுவாரு? டேய் என்னடா சாப்பாடு எட்டி வந்துக்கிற? யார் மேலே இருக்கிற கோவத்தை சாப்பாடு மேல ஏன காட்டுற? யார் மேல இருக்கிற கோவத்தினால சாப்பாடு ஏன்டா எட்டி ஒதிக்கிற? அப்பா சொல்ல சொல்ல மாட்டாரா? அப்ப அப்பா கண்டுபிடிச்சு இந்த உலகத்தை ஆதாமுடைய வழி கெடுத்து போட்டது. அதனால இந்த உலகத்தை நம்ம வெறுத்து வெறுக்க முடியுமா? எவ்வளவு ஒரு தப்பான விஷயம். உலகத்திலே காணப்படுகிற எல்லாமே நன்மையானவைகள். அவர் நன்மையானது என்று கண்டார். அந்த வழிதான் மாத்தி மாத்தி இருக்கு. அந்த வழியை சரியாக்கணும். கோணலானதை செவ்வியாக்குறதுக்கு கடவுள் நம்மள என்ன பண்ணிருக்காரு? அழைச்சிருக்கிறார். அல்லேலூயா. இயேசு நம்மை கொண்டு செய்வார். அவர் முடித்தது, அவர் ஆல்ரெடி முடிச்சிட்டாரு. நம்முடைய பங்கு நிறைவேற்றும்படிக்கு அவர் என்ன பண்ணுவார்? நமக்கு உதவி செய்வார். அதுதான் ஆவியானவர் விட்டு சென்றிருக்கிறார். அதனால நம்ம ரீச் பண்ணக்கூடிய இடம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உலகம். உலகத்தை ரீச் பண்ண பிறகுதான் பிஃபோர் ஃபாலிங் எப்படி இருந்தது என்றதை நம்ம என்ன பண்ண முடியும்? செய்ய முடியும். அதுக்கு விசுவாசத்தை மாத்திரம் நம்ம நின்னா நம்மளால என்ன பண்ண ரீச் பண்ண முடியாது. ரொம்ப முக்கியமான ஒரு சக்தி அது.